பாண்டியனுக்கு இப்ப எல்லா சைட்ல இருந்துமே நிறையவே சப்போர்ட் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் பாண்டியன் வந்து ரொம்பவே தாமதிக்காம இந்த முத்துவேல் சக்திவேல் கண்ணு முன்னாடியே வந்துட்டு பழனிவேலுக்கு நல்லபடியா கல்யாணத்தை நடத்தி முடிச்சா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வரனையாவது எப்படியா நல்லபடியா பேசி முடிச்சிடணும், எந்த பிரச்சனையும் இல்லாம இதுவாவது நல்லபடியா முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வீட்டுல வந்துட்டு இந்த வாட்டி கூட்டத்தெல்லாம் ரொம்பவே சேர்க்க வேண்டாம், ஆட்கள் கம்மியாவே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில், மீனா, பழனி, பாண்டியன், கோமதின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் மட்டுமே வந்து பொண்ணு வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. ஆனா பழனிவேலுக்கு வந்துட்டு இந்த கல்யாணத்துல சுத்தமா விருப்பமே இல்லாம தான் கிளம்பி போறாரு. எப்படியும் எந்த பொண்ணை பார்த்தாலுமே நம்ம அண்ணங்க இருக்கிற வரைக்கும் இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது, நம்ம கல்யாணத்தை நிப்பற்றா நினைச்சுக்கிட்டு தேவையில்லாம நம்ம அக்காவோட குடும்பத்துக்கு தான் அவமானத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க, நம்மளால தானே இதெல்லாமே நடக்குது, அதுக்கப்புறமா அவங்க ஏன் இப்படி எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேலுக்கு வந்துட்டு நம்மளால இந்த குடும்பத்துக்கு எந்த ஒரு கெட்ட பேருமே வரக்கூடாதுங்கிறதுக்காக கல்யாணமே வேண்டாங்கிற முடிவோட தான் இருக்காரு. அந்த மாதிரி தான் அவருமே கிளம்பி போறாரு. பொண்ணு வீட்டுக்கு போயுமே வந்துட்டு பழனிவேல் வந்துட்டு எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லாம அமைதியா தலையை கீழே போட்டு தான் உட்கார்ந்துருக்காரு. பழனிவேல் எதனால இப்படி இருக்கிறாருங்கிறது பாண்டியனுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கு. அதனாலேயே என்னமோ முன்ன பண்ண தப்ப இந்த வாட்டி பண்ணாம பாண்டியன் வந்துட்டு முன்கூட்டியே பொண்ணு வீட்டுல வந்துட்டு கோமதி உங்க அண்ணன் குடும்பத்துக்கும் எங்க குடும்பத்துக்கும் ரொம்ப நாளாவே பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. ஏற்கனவே பழனிக்கு வந்துட்டு நிச்சயார்த்தம் வரைக்கும் போய் அந்த நிச்சயார்த்தம் ஸ்டாப் ஆயிருச்சு. அது எல்லாத்துக்குமே காரணம் கோமதியோட அன்னைங்க ரெண்டு பேர் மட்டும் தான். கண்டிப்பா இந்த கல்யாணத்தையும் நடக்க விடாம பண்றதுக்கு அவங்களால என்னெல்லாம் முடியுமோ அதெல்லாமே பண்ணுவாங்க. எங்க குடும்பத்தை பத்தி தப்பு தப்பா சொல்லுவாங்க. அவங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு தயவு செய்து இந்த வரனை மட்டும் நீங்க நிப்பாட்டிடாதீங்க, நாங்க உங்களை தான் நம்பி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் அவங்க குடும்பத்தை பத்தின எல்லா உண்மையுமே அப்படியே சொல்லிடுறாரு. நாங்க எதையுமே உங்ககிட்ட இருந்து மறைக்கவே இல்ல, பழனி வந்துட்டு என் கூட கடையில தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், என் பையன் செந்திலுமே என் கூட கடையில தான் வேலை பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்துல இருக்க எல்லாரும் பத்தியுமே வந்துட்டு பொண்ணு வீட்டுல ஒண்ணு விடாம பாண்டியன் சொல்லிடுறாரு. இதுதான் எங்க குடும்பம், உங்ககிட்ட மறைக்கிறதுக்கு எங்கள்கிட்ட வேற எதுவுமே கிடையாது. அவங்க அண்ணங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே கோபம் என்னன்னா பழனிவேலுக்கு வந்துட்டு நான் கல்யாணம் பண்ணி வைக்க கூடாதுங்கிற ஒரு ரீசன் மட்டும் தான். அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும் தான் அவங்க வந்துட்டு ஏதாவது தப்பு தப்பா சொல்லுவாங்க. தயவு செய்து அவங்க பேச்சை மட்டும் கேட்டுறாதீங்க, இந்த வரனையும் கெடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து ரொம்பவே மனசரங்கி வந்து பழனிவேலுக்காக பொண்ணு வீட்டுல பேசிக்கிட்டு இருக்காரு. அவங்க அண்ணங்க பண்ண தப்பால இப்ப பழனிவேலுக்கு வந்துட்டு கல்யாணத்துல விருப்பமே இல்லாம போயிருச்சு. பொண்ணு மூஞ்சிய கூட பார்க்காம பழனிவேல் வந்துட்டு கல்யாணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிடறாரு. இன்னொரு பக்கம் பொண்ணுக்குமே வந்துட்டு பழனிவேலை பிடிச்சிருக்கிறதால அவங்களுமே சரின்னு சொல்லிடுறாங்க. முடிஞ்ச அளவு இந்த கல்யாணத்தை ரொம்பவே சிம்பிளா முடிச்சுக்குவோம். இவங்க அண்ணங்க குடும்பத்துக்கு தெரிஞ்சுன்னா அந்த கல்யாணத்தை நடக்க விடாம இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிருவாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம சிம்பிளா யாருக்குமே சொல்லாம வீட்டுல இருக்க முக்கியமான ஆளுகளை மட்டும் கூப்பிட்டு கோயில்ல சிம்பிளா வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து பொண்ணு வீட்டுல சொல்லிடுறாரு. நீங்க சொல்றது சரிதான், கல்யாணத்தை சிம்பிளா வச்சுட்டு ரிசப்ஷன் வேணுமா கிராண்டா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு வீட்லயுமே சொல்லிடுறாங்க. இந்த முத்துவேல் குடும்பத்தினால பிரச்சனை வராம இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் ப்ராப்பரா பண்ணிட்டு பாண்டியன் வந்து பொண்ணு வீட்டுல பேசிட்டு பாண்டியன் வீட்டாளுங்க எல்லாருமே கிளம்பி வந்துடுறாங்க. பாண்டியன் வீட்டுல எல்லாருமே வெளியே போயிட்டு வந்திருக்கிறத பார்த்ததுமே பாட்டி வந்துட்டு ஆர்வம் தாங்காம எங்க போயிட்டு வரீங்க என்னாச்சுன்னு சொல்லி கேக்குறாங்க. பாண்டியனுமே வந்துட்டு உங்க பையனுக்கு தான் பொண்ணு பார்த்துட்டு வந்திருக்கிறோம், இந்த வரன் கண்டிப்பா நல்லபடியா முடிஞ்சிரும், நீங்க நம்பிக்கையா இருங்க, உங்க பையனுக்கு கூடிய சீக்கிரமே கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து பாட்டிக்கு வாக்கு கொடுத்துட்டு பழனிவேல வீட்டுக்குள்ள கூப்பிட்டு போறாரு. பழனிவேல் எங்க இருந்தா என்ன, அவனுக்கு நல்லபடியா கல்யாணம் நடந்துட்டா போதும், இந்த முத்துவேல சக்திவேல என்ன பண்ண காத்திருக்கிறாங்கன்னு தெரியலையே, இவங்களுக்கு இந்த விஷயம் மட்டும் தெரியாம பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியுமே வேண்டிக்கிட்டு இருக்காங்க. சொந்தக்காரங்க எல்லாரையுமே கூப்பிட வேண்டாம், வீட்டுல இருக்க முக்கியமான ஆளுகளை மட்டும் கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்துட்டு கோயிலுக்கு போறப்ப மீனா அவங்க அப்பா அம்மா கூப்பிட்ட மாதிரியே பழனிவேலோட கல்யாணத்துக்குமே வந்துட்டு மீனாமா அப்பா ரெண்டு பேருமே போன் பண்ணி கூப்பிட்டாரு. விருப்பமே இல்லாம வர மீனாவோட அப்பாவுமே வந்துட்டு பழனிவேலோட கல்யாணத்துக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காரு. எல்லாருமே பாண்டியன் வீட்டுக்கு வந்துட்டாங்க. இந்த மீனாவோட அம்மா அப்பா இந்த குடும்பத்தோட பேசாம இருந்தாங்க.
எப்படி இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்னா சேர்ந்துச்சுன்னு தெரியாம முத்துவேலு சக்திவேலு வீட்டுக்கு வெளியே நின்னு முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க வீட்டுல என்ன ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியலையே, எங்க குடும்பத்தோட கிளம்பிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு முத்துவேலு சக்திவேலு வீட்டுக்கு வெளியே நின்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. யார் கண்ணுல பற்றக்கூடாதுன்னு நினைச்சோமோ அவங்க கண்ணிலே பட்டுட்டோமே, இந்த நிச்சயார்த்தம் நடக்குமா நடக்காதான்னு தெரியாம பழனிவேல் வந்து ரொம்பவே பதட்டமா இருக்காரு. பழனிவேல வேட்டி சட்டையோட பார்த்ததுமே சக்திவேல் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாரு. ஆனா இவங்க நமக்கு தெரியாம ரகசியமா பழனிவேலுக்கு ஏதோ நிச்சயார்த்தம் பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன், அதனாலதான் இவங்க முக்கியமான சொந்தக்காரங்களை மட்டும் கூப்பிட்டு இருக்காங்க, ஊருக்குள்ள யார்ட்டையுமே தெரியாம ரொம்பவே ரகசியமா அந்த நிச்சயார்த்தத்தை நடத்தி முடிக்க பிளான் பண்ணிருப்பாங்க போல. நமக்கு தெரியாம இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் ஊர்க்காரங்க யாருக்கிட்டுமே சொல்லாம உங்க குடும்பத்து ஆளுகளா சேர்ந்து பழனிவேலுக்கு நிச்சயார்த்தம் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேலுக்கு நிச்சயார்த்தம் நடக்க போகுதுங்கிறத சக்திவேல் கண்டுபிடிச்சிடறாரு. இப்ப மட்டும் இவங்களை போக விட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த கல்யாணத்தை நிப்பாட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு சக்திவேலு முத்துவேலு சேர்ந்து வழக்கம் போல பாண்டியன் வீட்டாளுகளோட சேர்ந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என் தம்பிக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க தெரியும், நான் தான் பழனி கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன்ல அவனுக்கு கல்யாணம் பண்ண வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு, அப்புறம் எதுக்கு தேவையில்லாத வேலையை நீ பாத்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி முத்துவேல் வந்து பாண்டியன் கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காரு. அப்படி உண்மையிலேயே உன் தம்பிக்கு அக்கறை இருந்துருச்சுன்னா நீ எப்பயோ கல்யாணம் பண்ணி வச்சிருந்திருக்கலாம். உங்க குடும்பத்தோட கேரக்டர் தெரிஞ்சுதான் குமார்க்கே யாருமே பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. உங்களோட தம்பி தான் தெரிஞ்சுன்னா பழனிவேலுக்குமே கல்யாணம் அந்த ஜென்மத்திலையும் நடக்காது. உங்க தம்பிக்கு உண்மையிலேயே கல்யாணம் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்களை தடுக்காதீங்க, இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கட்டும், முடிஞ்சா வந்து வாழ்த்திட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கோமா அங்க இருந்து கிளம்புறாரு. எங்களை மீறி என் தம்பிக்கு நீ கல்யாணம் பண்ணி வச்சிரியா அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து வழக்கம் போல பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நடக்கிறதெல்லாம் அமைதியா பாத்துக்கிட்டு இருந்த ஜனார்த்தனனுக்கு வந்து கோபம் தாங்க முடியல. பொறுமையை இழக்கிற மீனாவோட அப்பா வந்துட்டு முத்துவேலை பார்த்து, உங்களுக்கு இப்ப என்ன பிரச்சனை, உங்க தம்பிக்கு கல்யாணம் ஆகணுங்கிறதான பிரச்சனை, உங்க தம்பியோட கல்யாணத்தை யார் பண்ணி வச்சா என்ன, உங்க தங்கச்சி வீட்டுக்காரர் தானே இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க போறாரு, அதுல என்ன உங்களுக்கு அப்படி பொறாம கோவம் அப்படின்னு சொல்லிட்டு ஜனார்த்தனன் வந்து முத்துவேலி சக்திவேலும் கேள்வி மேல கேள்வியா கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத பாண்டியன் வீட்டாளுங்க எல்லாருமே ரொம்பவே சாக்காயிடுறாங்க. எதுக்கு எடுத்தாலும் கோவமா எரிஞ்செரிஞ்சு விழுந்துகிட்டு இருந்த ஆளு இன்னைக்கு நம்ம குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்ததுமே மொத ஆளா போய் நின்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுமே சாக்காயிடுறாரு. நானும் பாத்துக்கிட்டே இருக்கிறேன், ஏற்கனவே அந்த பயலுக்கு கல்யாணம் நடக்கிறத நீங்க தான் நிப்பாட்டி இருக்கீங்க, இன்னைக்கு நடக்க போற நிச்சயார்த்தத்தை நிப்பாட்ட பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஜனார்த்தனன் ரொம்பவே கோவமா முத்துவேல் சக்திவேலையும் பயங்கரமா திட்டிட்டு இருக்காரு. இப்படி கேட்கக்கூடிய கேள்வி எல்லாமே ரொம்பவே நியாயமா இருக்கிறதால முத்துவேல் சக்திவேலுக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. இத்தனை நாளா பாண்டியன் குடும்பத்தை மட்டும் தான் நம்ம அசிங்கப்பட்டுக்கிட்டு இருந்தோம்னா இன்னைக்கு பாண்டியனோட சம்மதி குடும்பத்துக்கிட்ட நம்ம அசிங்கப்பட வேண்டிய நிலைமை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் சக்திவேலும் கூனி குறுகி போய் நின்னுட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து பழனிவேலுக்கு சப்போர்ட்டா பாண்டியன் வீட்டுல இருக்க எல்லாருமே வந்துட்டு முத்துவேலு சக்திவேலையும் கேள்விக்கு மேல கேள்வியா கேட்டாதான் அவங்களுமே தப்பா உணர்வாங்க. அப்பதான் பழனிவேலோட கல்யாணமே நல்லபடியா நடக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.